வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சுசுக்கி மாருதி வேன் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல குறைந்த விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வேன் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம்ன்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பன்னெண்டாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. ஒரிஜினல் பெயிண்ட் பலங்களோட க்ளீனான முறையில் தான் இருக்குது. ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் தன்னுண்ட வேன் தான் இது. கே நம்பர் கூடுதல் அவங்களுக்கு தெரியும். கே நம்பர் வேனுண்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூன்றுல வந்த வேன் தான் இது. ஒரு சுசுக்கி மாருதி. இந்த வேனில் குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது. வந்த மாதிரியே இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டுகள் ஒரிஜினல் பொடிகளோட இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீயானது. உங்களுக்கு தெரியும். வந்த இதண்டைக்கு இப்போ எப்படியும் பத்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் வரும். அதுக்கேற்ற ஒரு சேவனோடு தான் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஓனர்கிட்ட க்ளீனான முறையில் இந்த வேனை வச்சிருக்கணும். இது வந்து சுசுக்கி மாருதி ஓமினி வேன். இந்த வேன் வந்து கூடுதலாக ஒரு வீட்டு தேவைக்கு ஃபேமிலி ட்ரிப்புகளுக்கும் சரியான இதாக இருக்கும். அதை விட ஹயர்களும் ஓடலாம். வீட்டு பாவனைக்கும் வந்தது மாருதி சுசுக்கி. பாருங்க, வேன் வந்து க்ளீனான முறையில் ஒரிஜினல் பழங்களோடையே இருக்குது. நாங்கள் குறை சொல்கிற மாதிரி எப்படியும் இல்லை. டயர் எல்லாம் ஒரு அரை கண்டிஷன் டயர் இருக்குது. நாலு டயரும் ஒரே மாதிரியே இருக்குது. எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு அரை கண்டிஷன் டயரில் இருக்குது. உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்ளுக்கெல்லாம் லெதர் சீட்டுகள் அடித்து நீட்டாக தான் இருக்குது. இந்த சைட்டு இதெல்லாம் அடித்து ஓட்டோ மேனுவல் கியர் தான். கூடுதலாக இது வந்து மாருதி சுசுக்கின்ற இந்தியன்ற அல் அல்டோ கார்கள்ன்ற இன்ஜின் தான். எண்ணூறு சிசி இன்ஜின் தான் இருக்குது இதுக்கு. அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர்ன்றதுல நீட்டான பராமரிப்பில் இந்த வேனை வச்சுக்கிறார். இது வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரு லட்சம்ன்றது குறைவு தான் வேனுக்கு. இப்போ நார்மலாக ஒரு லட்சம் கிலோமீட்டர் வேறு இவ்வளோ காலத்துக்கு ஒரு பன்னெண்டு பதிமூன்று வருஷம் எடுத்து ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கிறார். வீட்டு பாவனைக்கே இதை வச்சிருந்துருக்கிறார். இப்போ இந்த வேனை எடுக்கிறார்கள். இது வந்து ஹயர் மோடலாம். இப்போ இப்போ எவ்வளோ ஆன்லைன் சேவைகள் வந்திருக்கு, பிக்மிக்கள் பூவர்கள்ண்டு அதளுக்கு மூடலாம். அதை விட சும்மா நார்மலாக ஹயர் மூடக்கூடியதாக இருக்கும். கூடுதலாக இது வந்து இந்தியாவில் ஹயர் ஓடுறதுக்கு தான் வந்தது. கூடுதலாக இங்கே யாழ்ப்பாணங்களே ஓடி நம்ம ஒரு சில பேர். இது வந்து யாழ்ப்பாணத்திலான் விற்பனைக்கு ஆகிருக்கு. என்ன விலைன்றதை நான் சொல்லுவேன். ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. உள்பக்கங்களை பாருங்கள், நல்லா செய்து தான் வச்சுக்கணும். இது மேலெல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. உள்பக்கம் லெதர் சீட்டு அடித்து வச்சுக்கணும்.
நீட்டான பராமரிப்பில் நின்றுன்னு பார்க்க தெரியுது. பின்னுக்கு ஒரு மூன்று பேர் இருக்கலாம். முன்னுக்கு ரெண்டு அஞ்சு பேர், முன்னுக்கு ரெண்டு ஏழு பேர் டிரைவரோட இருந்து பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். இது வந்து டூ டூர் போகிறதுக்கு ஏன்னா இதுகளுக்கு இப்போ நார்மலாக ஒரு வேனுக்குரிய இது இதுக்கு இதில் இருக்குது. என்ன லக்கேஜ் போட இல்லாது அவ்வளோதான் வேனுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். பின்னுக்கு டிக் இல்லை, ஒரு கட்ட மாடல் வேனுன்ற ஷேப்லான்னு இருக்குது. உங்களுக்கு ஓமினி வேனை தெரியும், ஏழு பேர் இருக்கக்கூடியதாக இருக்குது. வேன்லேயும் அப்படித்தான் இருக்கும். வேனில் லக்கேஜ் போடலாம், அவ்வளோதான். மற்றது எவ்வளோ தூரமும் ஓடிக்கொள்ளலாம். இந்த வேனில் உள்ள ஃபெசாலிட்டி என்னென்னா first owner, original paint, original பணங்களோடய இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ, அதாவது வாகனம் வந்து ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வாகனம் தான். நீங்கள் வடிவாகவே பாருங்கள், நீட்டாக பாருங்கள். முன்பக்கங்கள் எல்லாம் கீறல் கீறல் எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. டயர் வளங்களை மர கண்டிஷன்களில் இருக்குது. இது பெட்ரோல் எவ்வளோ வேலை செய்யும்?
பெட்ரோல் இருபத்தி ரெண்டு.
ஆ இருபத்தி ரெண்டு வேலை செய்யும். நார்மலாக ஒரு ஆட்டோன்ற இதுக்கு வேலை செய்யுது. இருபத்தி ரெண்டு கிட்ட இது பெட்ரோல் வேலை செய்யும். கே நம்பர் பெட்ரோல் வாகனம் தான் இது. சீட்டுகள் என்னன்னு பார்த்துருப்பியா? ஐஎஸ்மேன் சீட்டுகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த வேனுக்கு என்ன விலை சொல்கிறீங்க?
இது இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க, அதை வச்சு குறைச்சி கொடுக்கலாம்.
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லினா விலை வந்து பேசி தீர்மானிக்கலாம். நீங்கள் விரும்பின மாதிரி உங்களுக்கு ஏற்றபடி காய்ச்சி கேட்டுக்கொள்ளலாமா?
பைக்கில் வந்து பார்த்து கண்டிஷனுகளை பார்த்து கதைச்சி கதைச்சி
ஓ மேனென்றால் இது வாகனம் வந்து ஃபர்ஸ்ட் ஓனரில் ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது. பெயிண்டுகள் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டுகள், டயர் வளங்கள்ல இருந்து எல்லாம் வேறு கண்டிஷனுக்கு மேலே. இதில் வந்து உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எடுத்து ஓடக்கூடியதாக இருக்கும். கூடுதலாக ஹயர் ஓடுறதுக்கு இதை விரும்பினா பிக்மியில எல்லாம் போட்டு ஓடிக்கொள்ளலாம். இப்போ பிக்மியெல்லாம் கூட வேனுகள் காருகள் எல்லாரும் போட்டு ஓடினா அதே மாதிரி இது ஆட்டோக்கு பதிலாக இது வந்து கூட ஆட்கள் விரும்பினோம். ஏனென்றால் ஏழு பேர் போகக்கூடியதாக இருக்கும். பெட்ரோலும் பாவிக்கும். பெட்ரோல் வந்து இருபத்தி ரெண்டுன்னா உங்களுக்கு தெரியும், ஆட்டோக்கே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் வேலை செய்யுது. அப்படி இது பெட்ரோலும் பாவிக்கும். இன்ஜின் எல்லாம் நூற்றுக்கு நூறு வீதத்தில் இருக்குது. ஆனால் இதுன்ற விலை இருபத்தி ரெண்டு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாண்டா இதுக்கு லீசிங் வந்து எவ்வளவு எடுக்கலாம்?
இது பதினாலு லட்சம் ரூபா லீசிங் எடுக்கலாம்.
ஆ லீசிங் பதினாலு லட்சம்ண்டா மிச்சம் எட்டு லட்சம் ரூபா கையில் இருந்தால் நீங்கள் இந்த வேனை எடுத்துக்கொள்ளலாம். பதினாலு லட்சம் ரூபாய் இங்கே வந்து இவையிலே லீசிங் வசதி செய்து தருவினம். இங்கே இப்போ வந்து கூடுதலாக வாகன பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள்லாம். அது என்னத்துக்காக இந்த வாகனத்தில் உள்ள ஃபெசாலிட்டி என்னென்னா பெர்ஸ்டோனா ஒரிஜினல் வந்தபடியே நிற்கும் வாகனம், எந்த ஒரு சோதனையும் செய்யலை, எப்படியும் செய்யலை, எப்படி கம்பெனியால் வந்துச்சு அதே மாதிரியே இருக்குது. பெயிண்ட் வளங்கள்ல இருந்து எல்லாம் அப்படியே இருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கிலோமீட்டரை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
விலைக்கும் பரவாயில்லை, ஒரு ஆட்டோன்ற விலை தான் இவையிலும் சொல்லி இருக்கணும். ஆனால் விலை வந்து நீங்கள் பேசி தீர்மானித்து கொள்ளலாம். இது பற்றிய மேலதிக தகவலுக்கு நாங்கள் டிஸ்பிளேயில் இந்த ஓனர்கிட்ட நம்பரை நான் போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. அதை விட இங்கே மகேந்திரா பொலுரோக்கள் இருக்குது கூடுதலாக, அதை நாங்கள் மேலோட்டமாக பார்ப்போம், விலையில பார்ப்போம். நீங்களும் விரும்பினா அதில் எடுத்துக்கொள்ளலாம். பொலுரோ விரும்புகிறாக்கள் குறைஞ்ச விலையிலேருந்து பொலுரோக்கள் இருக்குது, அதை நான் காட்டுறேன்.
சரி,
டிஏஹெச் நம்பர் ஒன்று நீக்கு. இது என்ன விலை என்ன?
இது முப்பத்தெட்டு ரூபா சொல்கிறோம். Full option, power steering, A C எல்லாம் இருக்குது. பவர் மிரர் இருக்குது. மற்றது ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம்.
ஆ முப்பத்தி எட்டு ஐம்பது, ரெண்டாயிரத்தி இருபது கடைசியாக வந்த ரிஜிஸ்டர்.
முப்பத்தெட்டு ஐம்பது.
அதாவது வாகன தடை இறக்குமதி தடை செய்கிறதுக்கு டைமில் வந்தது. இதுக்கு பிறகு வரையில்லை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. மற்றது இது என்ன விலை என்ன?
இதுக்கு முப்பத்தெட்டு ரூபா சொல்கிறோம்.
இது ரெண்டாயிரத்தி இருபது தானே.
ஏசி ஓ ரெண்டாயிரத்தி இருபது வந்து கதைக்கு வேண்டலாம். இதுவும் ஃபுல் ஆப்ஷன் தான். A C, power steering, power mirror எல்லாம் வரும்.
ஆ எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட நல்ல நிலையில் உள்ள பொலுரோக்கள்லாம். உங்களுக்கு தெரியும், இப்போ இல்லை ஐம்பது ஐம்பத்தஞ்சு போகுது புது பொலுரோக்கள்.
ஒரு முப்பத்தாறு.
மற்ற இந்த டிஏ இ நம்பர் என்ன?
இது முப்பத்தொம்பது ரூபா சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் ஓனரில் அன்றைக்கி இதுவும் ஃபுல் ஆப்ஷன் தான்.
ஆ அடுத்தது இந்த பட்டா ஒன்று நிற்கி இது கொடுத்தாச்சோ?
அது கொடுத்தாச்சு.
அந்த உங்களோட பட்டா எடுக்கிறதாலும் வேறு
வேறு பட்டாக்கள் இருக்குது. இங்கே வந்தால் நாங்கள் எடுத்து செட் பண்ணி அதுக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுப்போம்.
பட்டா வேணுமென்றாலும் உங்களுக்கு மகேந்திரா பொலுரோக்கள் இந்த வாகனங்கள் சம்மந்தப்பட்ட என்ன வேணுமென்றாலும் இவற்றை எடுத்துக்கொள்ளலாம். மற்ற வெளியிலே ஒன்று நீங்கள் பார்ப்போம்.
இது நாலு ஐம்பது சொல்கிறோம்.
நாற்பத்தி நாலு ஐம்பது டிஹெச் நம்பரு. ஆனால் இதெல்லாம் கூட்டு பதிவுகளோடு தானே நிற்க.
எல்லாம் பதிவு.
இது நாற்பத்தி நாலு ஐம்பது. வேனை பார்த்துருப்பீங்க. வேனும் இண்டை தான் இங்கே வந்தது. நான் என்ன நான் அதான் எடுத்து போடுறேன். ஏன்னா வேன் க்ளீனான முறையில் இருக்குது. மெயின் இந்த வீடியோ வந்து வேனுக்காக தான் எடுத்தேன். அதோட நான் இதையும் நான் காட்டுறேன் வெளியில். அடுத்த வெளியிலேயும் ஒரு பொலுரோ இருக்குது பார்ப்போம். அடுத்த டிஹெச் நம்பர் கூடுதலாக ரெண்டாயிரத்தி இருபது பதிவு வேனுகள்லாம் பொலுரோக்கள் நிற்கின்ற கூடுதலாக. இந்த பொலுரோ என்ன விலைன்னா?
இது நாற்பத்தி எட்டு ஐம்பது தான் இது சொல்கிறோம். இது ஃபுல் ஆப்ஷன் தான். கதைச்சி எடுக்கலாம். குறைச்சி நேராக வந்து பார்த்து கண்டிஷன்களை பார்த்து வானத்தை ஓடி இதில் பார்த்து எடுக்கலாம். என்ஜின் எல்லாம் என்ஜின் வந்து நூறு வீத கண்டிஷனோட இருக்குது.
ஆ ஆமாம்,
ஒரு வளமும் இல்லை. எடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஓடலாம். ஒரு வேலை செய்ய க்ளீனாக எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது.
அவ்வளவு க்ளீனான முறையில் எல்லாமே இருக்குது. ஓகே, அடுத்த இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. விலையால் வந்து நீங்கள் பேசி கதைச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நிற்கத்தக்கதாக ஒரு வாகனம் வந்து விலப்பட்டுடுது. பொலுரோ தான், நீல கலர். இந்த வாகனம் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.